ஹமாஸோட லீடர் இஸ்மாயில் ஹனியோட கொலைக்கு அப்புறம் உலக அரசியலே மிகப்பெரிய பதற்றமா மாறிடுச்சுங்க. இதனால israel ஈரான் ரெண்டு பேருக்குமே ஒரு போர் நடக்க போற மாதிரி ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்திருக்கு. இந்த சமயத்துல ஈரான் hamas ரெண்டு பேருமே இஸ்ரேலுக்கு எதிராக மாத்தி மாத்தி சவால்களை வந்து விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஹமாஸோட லீடரான இஸ்மாயில் ஹனியை வந்து ஈரான்ல உள்ள டெஹ்ரான் தலைநகர்ல வந்து கொன்னுட்டாங்க. இந்த ஒரு கொலையை நாங்க தான் பண்ணோம்னு சொல்லி இன்னுமே israel எந்த விதமான கருத்தையும் சொல்லாம இருக்காங்க. இதுக்கு காரணம்னு அவங்க சொல்லல, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லல. அதனால இந்த ஒரு விஷயத்த israel தான் பண்ணிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது hamas ஈரான் இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த விஷயத்த israel தான்ப்பா பண்ணிருக்காங்க, இதுல எங்களுக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா எங்களோட தலைநகருக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த israel தான் வந்து பண்ணிருப்பாங்க, இதனால நாங்க அவங்கள சும்மா விட போறதில்லைன்னு சொல்லி மாத்தி மாத்தி சவால் விட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல இஸ்ரேலோட பிரதமரான பெஞ்சமின் நேத்தன்யூ வந்து ஒரு முக்கியமான கருத்து வந்து சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்க, நீங்க எங்களுக்கு எதிராகவும் சரி வேற யாருக்கு எதிராகவும் சரி நீங்க வன்முறையை முன்னெடுத்து வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க அதுக்காண்டியே அதிக விலையை கொடுக்க வேண்டியது வந்து வரும். அதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்கன்னு சொல்லி பெஞ்சமின் நேத்தன்யூ எதை பத்தியும் பேசாம இந்த ஒரு பொதுவான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு கருத்து தான் உலக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எப்படிப்பா israel வந்து இவ்வளோ ஒரு விஷயம் நடக்கும் போதும் கூலா இந்த மாதிரி ஒரு கருத்து வந்து சொல்றாங்க? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களோட மௌனத்தை பார்க்கும்போதே வந்து தெரியுது, கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த israel பண்ணிருக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இதுக்கு வந்து ஈரான் hamas ரெண்டு பேருமே israel மேல மிகப்பெரிய சவால்களை வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஈரானோட சுப்ரீம் லீடர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க நாட்டுக்கு வந்த கெஸ்ட்டை அநியாயமா israel வந்து கொன்னுட்டாங்க, இந்த ஒரு விஷயத்துல நாங்க சும்மா இருக்க போறதில்ல, இந்த சமயத்துல நாங்க இஸ்ரேலை பழி வாங்கணும் அப்படின்றது எங்களோட கடமை, இந்த கடமையை பண்ணாம நாங்க விட மாட்டோம், கூடிய சீக்கிரத்துல வந்து நாங்க israel மேல தாக்குதல் வந்து நடத்துவோம், இந்த ஒரு விஷயத்தினால israel வந்து பல விளைவுகளை சந்திக்க போறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய சவாலை வந்து விட்டுருக்காருங்க. இதனால ஈரான் இஸ்ரேலோட உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமா இருக்கு. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன மாதிரி பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அக்டோபர் மாசம் hamas வந்து israel மேல தாக்குதல் நடத்தினப்ப கூட israel வந்து என்ன குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு தாக்குதலை hamas மட்டும் பண்ணலப்பா, hamas பின்னாடி கண்டிப்பா ஈரான் வந்து இருப்பாங்க, ஈரான் தான் ஹமாஸை தூண்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லி பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. அதுக்கப்புறமே israel ஈரானோட உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போயிடுச்சு. ஏப்ரல் மாசம் கூட israel வந்து சிரியால உள்ள ஈரான் தூதரகத்தை வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஈரான் ஒரு பக்கம் பதிலடி கொடுத்தாங்க. இது மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டு நாடுகளும் தாக்குதல் நடத்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்டோட உறவுகளும் ரொம்ப மோசமா வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது hamas லீடர் வந்து ஈரான்ல கொல்லப்பட்டது இன்னும் ரெண்டு நாட்டோட உறவுகளை ரொம்ப மோசமாக்கிருச்சுங்க. ஏன்னா இந்த ஒரு சம்பவம் வேற எந்த நாட்டுல நடந்திருந்தா கூட வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி hamas லீடர் வந்து வேற ஒரு நாட்டுல தான் வந்து இருந்தாரு. ஆனா எப்ப இந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காண்டி ஈரானுக்கு வந்தாரோ இந்த சமயத்துல தான் இவரோட கொலை வந்து நடந்திருக்கு. இதனால இந்த ரெண்டு நாட்டோட உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து மாறி இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல ஈரான் தான் இஸ்ரேலுக்கு சவால் விட்டுருக்காங்கன்னு பார்த்தா ஹமாஸும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சவாலை வந்து விட்டுருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட தலைவர் ismail haniyeh வந்து அநியாயமா israel வந்து கொன்னுட்டாங்க, ஈரானுக்குள்ள புகுந்து வந்து அடிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டியே வந்து ஆகுவோம், நாங்க hamas அமைப்பினர் சேர்ந்து israel மேல பெரிய தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லி இந்த மாதிரி இவங்களும் வந்து சொல்லியிருக்காங்கங்க. இதனால இஸ்ரேலுக்கு இந்த விஷயத்துல hamas ஈரான் ரெண்டு பக்கமும் அச்சுறுத்தல் வந்திருக்கு. அதனால ரெண்டு சைட்ல இருந்து வர இந்த அச்சுறுத்தலை israel எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றதே வந்து தெரியலங்க. இதனால வந்து இனிமேல் வரப்போற நாட்கள்ல உலக அரசியல்ல நிறைய பதற்றமான சுச்சுவேஷன் வந்து நடக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஒரு பிரச்சனை வந்து சின்ன லெவல்ல அப்பப்போ வந்து அட்டாக் பண்றது, திரும்ப அட்டாக் பண்றது, இது மாதிரிதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா எப்ப அக்டோபர் 7ஆம் தேதி hamas வந்து israel மேல தாக்குதல் நடத்தினாங்களோ அப்பவே israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து சொல்லிட்டாருங்க, இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் நாங்க சும்மா விட மாட்டோம், இந்த ஒரு தாக்குதல்ல யாரெல்லாம் ஈடுபட்டு எங்க நாட்டு அப்பாவி மக்களை வந்து கொன்னாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நாங்க பெரிய பாடத்தை வந்து புகட்டுவோம், எல்லாரையுமே வந்து கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சூளுரைச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லே வந்து ஹமாஸோட லீடரான ismail haniyeh வந்து இந்த மாதிரி போட்டு தள்ளிட்டாங்க. இதனாலதான் உலக அரசியலே வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போதோ தெரியலங்க. இப்ப இந்த ஒரு சம்பவத்துக்கு உலக தலைவர்கள் நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. துருக்கி அதிபர் எர்டோகன் இருந்துகிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. எப்படி israel இந்த மாதிரி வந்து பண்ணலாம், israel இதே மாதிரி தான் அவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல வந்து அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நிறைய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுல தாங்க வந்து இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா என்ன ஒரு கருத்தை சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு ரொம்பவே வந்துருந்துச்சு. ஆனா இந்த விஷயத்துல இன்னுமே நம்ம இந்தியா வந்து சைலன்ஸை தாங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு எதுக்கு வம்பு, இந்த ஒரு விஷயத்துல நம்ம நடுநிலைமையா இருந்துருவோம். ஏன்னா இந்த ஒரு சம்பவம் வேற ஒரு நாட்டுல நடந்திருந்தா கூட பரவாயில்ல, ஈரான்ல வந்து நடந்திருக்கு. நம்ம ஈரான் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் மெயின்டைன் பண்றோம், israel கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து மெயின்டைன் பண்றோம். இப்படி இருக்கும்போது நம்ம ஈரானுக்கு ஆதரவா israel பண்ண தப்பு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா israel வந்து நம்ம கூட வந்து பகிச்சுக்குவாங்க. இதே நம்ம ஈரானுக்கு எதிராக கருத்துக்களை சொன்னோம் அப்படின்னா ஈரான் வந்து நம்ம கூட வந்து பகிச்சுக்குவாங்க. ஏன்னா ஈரான்லேயும் நம்ம நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சபகர் போர்ட்டை டெவலப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி israel கூட நம்ம டிஃபென்ஸ் டைஸை வந்து டெவலப் பண்றதுன்னு சொல்லி ரெண்டு நாடுகளுமே இன்றைய காலகட்டத்துல நமக்கு ஒரு முக்கியமான நாடுகளாக தான் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் நமக்கு வந்து இருக்குங்க. அதனால அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை பத்தி இந்தியா ஏதாவது கருத்து சொல்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலே உலக அரசியல்ல ரெண்டு நாடுகளுக்கு இருக்கிற பிரச்சனை பெருசா முத்தி போய் ஏன் தான் இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுறதோ வந்து தெரியலங்க. ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா உலக அரசியல்ல எக்கச்சக்கமான மாற்றங்கள் வந்து நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏற்பட்டிருக்க பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. இந்த ஒரு பிரச்சனையை வந்து எப்படி வந்து சமாளிக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயத்துல தான் எந்த ஒரு நாடுமே இன்னொரு நாடு கூட பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த ஒரு இடத்துல வன்முறையை வந்து கையில் எடுக்காம அமைதியான பேச்சுவார்த்தை மூலமா அவங்களோட பிரச்சனைகளை வந்து முடிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பெருசா பிரச்சனை வளரவே வளராது. இப்ப ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க அப்படின்னா இதனால சஃபர் ஆறது யாரு? ரெண்டு நாட்டு மக்களும் சேர்ந்துதான். இதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த ஒரு பிரச்சனையை அத்தோட முடிச்சு அமைதியான பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு கண்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த ஒரு பிரச்சனை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை விட ரொம்ப மோசமா வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.